சேலம் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் திரு SR சிவலிங்கம் அவர்களின் ஆலோசனையின்படி தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் திமுகவின் இளைஞரணி செயலாளருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் கிழக்கு மாவட்டம் வாழப்பாடி வடக்கு ஒன்றியம் வாழப்பாடி நகர திமுக சார்பில் வாழப்பாடி பேருந்து நிலையம் முன்பு திமுகவின் கொடியேற்றி 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பொதுமக்களுக்கும் பயணிகளுக்கும் இனிப்புகள் வழங்கினர். இதில் வாழப்பாடி வடக்கு ஒன்றிய திமுக செயலாளரும் வாழப்பாடி வட்டார அட்மா திட்ட குழு தலைவருமான சக்கரவர்த்தி அவர்கள், வாழப்பாடி நகர திமுக செயலாளர் PC செல்வம் அவர்கள், சேலம் கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் மூரா கருணாநிதி அவர்கள், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் முனைவர் சீனிவாசன் அவர்கள், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் அவர்கள், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் கலைச்செல்வன், பழனிசாமி, ரேவதி மாதேஸ்வரன் உள்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டு இனிப்புகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் வாழப்பாடி வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் சோலை கோவிந்தன், ஒன்றிய துணை செயலாளர்கள் குறிச்சி பெரியசாமி சேட்டு, வாழப்பாடி பேரூராட்சி மன்ற தலைவர் கவிதா சக்கரவர்த்தி, பேலூர் பேரூராட்சி மன்ற தலைவர் ஜெயசெல்வி பாலாஜி, பேரூராட்சி கவுன்சிலர்கள் சாந்தகுமாரி, சரவணன், சிங்கிபுரம் கிளை செயலாளர் செந்தில்குமார், ரஞ்சித்குமார், PTA தலைவர் கலைஞர் புகழ், குறிச்சி ஜெயபிரகாஷ் உள்பட 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு இனிப்புகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதி வீரேந்திரதுரை, சுப்பிரமணி, சுதர்சன் உள்பட நிர்வாகிகளும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் வாழப்பாடி பேருந்து நிலையம் முன்பு உள்ள 60 அடி உயரமுள்ள கொடிக்கம்பத்திற்கு கொடியேற்றிவிட்டு பின்னர் அங்குள்ள பயணிகள், பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் ஆகியோர்களுக்கு இனிப்புகள் வழங்கி மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவங்க தெரிய மாட்டாங்களா?
ஓகே.
பஸ் வந்துருச்சு.
சிங்கிபுரம் மன்னார்பாளையம் மங்களபுரம்.
அதில் ஸ்டில்.
சீனியர்.